Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வாங்க நேராக வீடியோக்குள்ளேயே போயிடலாம். எல்லாரும் என்னோட பால்கனி வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருப்பேன்னா, இங்கே என் பால்கனிக்கு எதிர்க்க ஒரு பார்க் இருக்கு, அதுல இருக்கிற மரங்களால என் பால்கனிக்கு வெயிலே வரதில்லைன்னு. என் வீடியோவை யாரோ கார்பரேஷன்ல வேலை செய்யறவங்க பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இத்தனை வருஷமா இல்லாம இப்ப கார்பரேஷன்ல இருந்து வந்து இங்க மரத்தோட கிளைகளை எல்லாம் வெட்டி விட்டுருக்காங்க. இப்ப பாருங்க, வெயில் எவ்வளோ நல்லா வருது. இங்க இருந்த வியூஸும் நல்லா இருக்கு. நித்திய கல்யாணி தொட்டா சினுங்கி செடியெல்லாம் கூட வச்சிருந்தேன். வெயில் இல்லாததால அதெல்லாம் வாடி போயிடுச்சு. எனக்கு கார்டன் வைக்க ரொம்ப பிடிக்கும். என்ன செய்ய, கார்டன் வைக்கிற அளவுக்கு இல்லைனாலும் இருக்கிற ஸ்பேஸ்ல அஞ்சாறு தொட்டியாவது வச்சு அதுக்கு நடுவுல கிருஷ்ணர் ராதா சிலை வச்சு மினி பிருந்தாவன் செட்டப் பண்ணணும்னு சின்ன ஆசை இல்லைங்க, பெரிய ஆசை. சீக்கிரமே ஒரு நல்ல கிருஷ்ணர் சிலையா வாங்கணும். வாங்க இப்ப நம்ம வீடியோவோட டைட்டிலுக்கு வருவோம். காக்கா என் விளக்க சுட்ட கதை. அது என்னன்னா, என் பால்கனி வீடியோல பார்த்திருப்பீங்க. நான் இங்க துளசி பூஜை பண்றதுக்காக துளசி செடியாண்ட ஒரு விளக்கு வச்சு ஏத்தி இருப்பேன். அது காத்துல அணையாத மாதிரி இருக்கும். அதுக்கு மேல செயின் ஒண்ணு இருக்கும். அதை புடிச்சு இழுத்துட்டு தூக்கிட்டு போயிருக்காரு மிஸ்டர் காக்கா. இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லைங்க, ஏற்கனவே இங்க ஒரு ஊதுவத்தி ஸ்டாண்ட் வச்சிருந்தேன். ரொம்ப அழகா இருக்கும். வெத்தலையில பிள்ளையார வச்சு பக்கத்துல ருத்ராட்சம், அதுல ஹோல்ஸ் இருக்கும் ஊதுவத்தி ஏத்துறதுக்கு. எனக்கு கிஃப்டா வந்தது. அதையும் ஏற்கனவே சுட்டாச்சு. இந்த மரத்துல ரெண்டுல இருந்து மூணு கூடு வரை கட்டியிருக்கு. எனக்கு புரியல, காக்கா கூட்டுல விளக்கையும் ஊதுவத்தி ஸ்டாண்டையும் வச்சு என்ன சாமியா கும்பிட போகுது? நினைச்சு பார்த்தா சிரிப்பு தான் வருது. போனது போச்சு. புதுசு வாங்கலான்னு பிளிப்கார்ட்ல தேடினா அதே மாதிரி பார்த்தா இருநூறு ரூபாய் வர ரேட் போட்டிருக்கு. அட, அது நமக்கு ஆகாதுடா சாமி. ரோட் சைட் கடையிலே பார்க்கலான்னு பார்த்த போதுதான் இந்த விளக்கு கிடைச்சது. இது ஜஸ்ட் ஐம்பது ரூபாய் தான். அதுக்கு காப்பர் கலர்ல பெயிண்ட் அடிச்சு கோல்டு கலர்ல அவுட்லைன் கொடுத்த போது பார்க்கணுமே, பா செம்ம சூப்பரா இருந்துச்சு. மாடத்துக்கு மேட்சா அகல் விளக்கும் பெயிண்ட் அடிச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்ப இத பார்த்தா மண் அகல் விளக்கு மாதிரியா தெரியுது? காப்பர் விளக்கு மாதிரியே இல்ல? உங்களுக்கு எப்படி தெரியுது? ஃப்ரைடே துளசி பூஜைக்கு இந்த விளக்கை ஏத்திட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன்.
காக்காவை பத்தி பேசும்போது ஒண்ணு தோணுச்சு. என்னன்னா, காக்காவுக்கு non-veg வைக்கலாமா வைக்க கூடாதா? காக்காவுக்கு non-veg வச்சா பாவம், முன்னோர்கள் சாபம் வரும். இதெல்லாம் உண்மையா? நான் ஒண்ணு கேக்குறேன், நாம நமக்கு பிடிச்சதை விரும்பி சாப்பிடுவோமா, மத்தவங்க தந்ததை விரும்பி சாப்பிடுவோமா? நமக்கு பிடிச்சதுன்னா தட்டை காலி பண்ணிடுவோம். அதுவே மத்தவங்க தந்ததுன்னா பேருக்கு கொறிப்போமே தவிர பாதி சாதம் தட்டுல தான் இருக்கும். அதே தாங்க மனுஷங்க மட்டும் இல்ல, எல்லா உயிருக்குமே அவங்களுக்கு பிடிச்சதுன்னு ஒண்ணு இருக்கும். நீங்க வெஜிடேரியன் வச்சா காக்கா யோசிச்சுதான் சாப்பிடுமே, பாதி சாப்பாடு அப்படியே தான் இருக்கும். இதுவே non-veg வச்சா எங்க இருந்துதான் இத்தனை காக்கா வருதுன்னே தெரியாது, எப்படி வாசனை பிடிக்குதுன்னு தெரியல, ஒரு செகண்ட்ல எல்லாமே காலி ஆயிடும். எங்க வீட்டுல நாங்க முட்டையோட மஞ்சக்கருவை சாப்பிடுறது இல்ல, அது பிடிக்காது. அதை குப்பை தொட்டில கொட்டினா வேஸ்டா தானே போகும். அதுவே காக்காக்கு வச்சா ஒரு செகண்ட்ல காலி ஆயிடும். நாம ஒருத்தருக்கு எதுக்காக சாப்பாடு போடுறோம்? அவங்க வயிறார சாப்பிடணும்னு தானே. பாதிய வச்சா அவங்களுக்கு வயிறு நிறையாது, நமக்கு மனசு நிறையாது. ஸோ குடுக்குற சாப்பாடு வெஜ்ஜா நான்வெஜ்ஜாங்கிறது முக்கியம் இல்ல, ஃபுல்லா சாப்பிடுறாங்களா அதான் முக்கியம். இது என்னோட கருத்து. காக்கா மட்டும் இல்லைங்க, நான் மற்ற பேர்ட்ஸ் அனிமல்ஸையும் சேர்த்து தான் சொல்றேன். அவங்களுக்காக நாம தனியாலாம் சமைக்க போறது இல்ல. நான் எங்க வீட்டுல அணிலுக்காக கோதுமை உடைச்ச கடலை வைப்பேன், எறும்பும் சாப்பிடும். என்னை பொறுத்தவரை டெய்லி ஏதாவது ஒரு உயிருக்கு சாப்பாடு போடணும். அவங்க ஃபுல்லா சாப்பிட்டா வர சந்தோஷம் இருக்கே, அது மட்டும் இல்ல, அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதும் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் சாப்பாடு வைக்கலனாலும் இந்த காக்கா கத்திக்கிட்டே இருக்கும். அப்படியும் நான் சட்டை பண்ணலன்னு வச்சுக்கோங்க, கோவம் ஜாஸ்தியாச்சுன்னா செடியெல்லாம் கடிச்சு வச்சிரும். இந்த கியூட் கோபம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க கிட்ட எல்லாம் பொறாமை இருக்காது, நாம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க, நம்ம வீட்டுல சாப்பிட்டு நமக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலா நிறைய அன்பு தருவாங்க. வேணா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.